தலைவர் சொன்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் வீடியோஸ், ரீல்ஸு, social மீடியான்னு நம்முடைய கருத்துக்களை நம்ம பகிர்ந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாடு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்முடைய நாடு இருக்கின்றது. இவ்வளவு நாட்களா எதிர்கட்சிகளை மிரட்ட ED, ID, CBI போன்ற அமைப்புகளை வச்சு பயமுறுத்திட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு முன்பு என்ன கூட பயமுறுத்த முயற்சி பண்ணாங்க EDயை வச்சு. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நானு? கலைஞருடைய பேரன், கழக தலைவருடைய வளர்ப்பு. எதிர்கட்சிகளை முடக்க இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே அந்த வேலையில இறங்கியிருக்கு. SIR ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு திட்டம். தேர்தலையே திருட்டுத்தனமா நடத்துற அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசு இறங்கி இருக்கிறது. நாம் அத்தனை பேரும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. முதல்ல உங்க ஒவ்வொருத்தருடைய வாக்குகளை நீங்க முதல்ல பாதுகாக்கணும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தகுதியான ஒரு வாக்காளர் கூட பட்டியலிருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம கண்ணும் கருத்துமா இந்த செயலில் நம்ம ஈடுபடணும். அதே மாதிரி போலி வாக்காளர்களை சேர்க்கறதையும் நாம எந்த காலத்திலையும் அனுமதிக்க கூடாது. நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி 200க்கும் அதிகமான தொகுதியில ஜெயிச்சணும்னா, ஜெயிச்சு காட்டணும்னா நாம இந்த பணியில அடுத்த 4 மாதங்கள், அடுத்த 2 மாதங்கள் இந்த SIR பணியே இருக்கு. அடுத்த ஒரு 45 நாட்கள் இருக்கு. அந்த பணியில நாம ரொம்ப கவனமா ஈடுபட வேண்டும். 1967 சட்டமன்ற தேர்தலில் கழகம் முதன்முறையா ஆட்சி பிடிக்கிறதுக்கு அப்போது இருந்த உடன்பிறப்புகள் எவ்வளவு சிறப்பா எப்படி வேலை பார்த்தாங்களோ அதை விட அதிகமா நம்ம வேலை பார்க்கணும், கடினமா நம்ம உழைக்கணும். அடுத்த 4 மாசத்துக்கு வேற எந்த பணியும் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடாது. 2026 நாம் வெற்றி பெற்றா அது கழகத்துடைய வெற்றி மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய வெற்றி என்பதை மக்களுக்கு நாம புரிய வைக்கணும். 7வது முறையா கழக ஆட்சி அமைக்க தொடர்ந்து 2வது முறையா நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா இளைஞரணி தம்பிமார்கள் களத்தில் இறங்கி அதை நாம செஞ்சு காட்ட வேண்டும். அதற்கு இந்த அறிவு திருவிழாவும் முற்போக்கு புத்தக காட்சியும் நிச்சயம் ஒரு அடித்தளமாக இருக்கும்னு நான் நம்புறோம். இந்த நேரத்தில் அறிவு திருவிழா நடத்த அனுமதி வழங்கி நம்மையெல்லாம் வழிநடத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு, தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். பங்கேற்ற அத்தனை பதிப்பகங்களுக்கும், இரவு பகலாக உழைத்த அத்தனை பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.